மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஸோ இங்கே பாருங்கள், நம்மளால் இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஸோ இந்த 3 எண்கள் சேர்த்திங்கன்னா 88 வருது. இந்த 4 எண்கள் ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய 4 எண்கள் சேர்த்திங்கன்னா 130 வரணும் உங்களுக்கு. இது 130 மைனஸ் 88, இது 42. இது 42னா இங்கே என்ன வரும்? ஸோ இது ரெண்டு சேர்த்தா 99. இங்கே என்ன வரும்? 99 மைனஸ் 42, இது 57. சரிங்களா? இங்கே என்ன வரும்? இங்கே பார்த்துங்க, இது ரெண்டு சேர்த்திங்கன்னா 31, இது 8. 31 மைனஸ் 10 வச்சுக்கோங்க, அப்போ 21. 21 ப்ளஸ் 2 வச்சுக்கோங்க, இது 23. சரிங்களா? இது 23 வந்துடுது. இப்போ இங்கே என்ன வரும் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த 3 சேர்த்தா என்ன வருதுன்னு பார்ப்போம். 23 ப்ளஸ் 70 எவ்வளோ? 57 எவ்வளோ? 23 ப்ளஸ் 57 60 80, 80 ப்ளஸ் 6 86. இது 3 சேர்த்தா 86, இது 4 சேர்த்தா 130. இது 130 மைனஸ் 86, இது 44. சரிங்களா? இது 44. ஸோ இது கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இங்கே வாங்க, இப்போ இதுக்கு மேலே முடிச்சிடலாம். இதை இது ரெண்டு சேர்த்தா 62, 1 44 கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இதுங்க என்ன வரும்? 62 மைனஸ் 44, 10 10 கூட்டுங்க, 54 64 மைனஸ் 2, இது 18. சரிங்களா? இப்போ இங்கே வாங்க. ஸோ இந்த 4 கூட்டினா 130 அப்படியும் பண்ணலாம், இந்த 4 கூட்டினா 130 அப்படியும் பண்ணலாம். சரிங்களா? 46 ப்ளஸ் 3 எவ்வளோ? 49. 49 ப்ளஸ் 18 எவ்வளோ? 50 ப்ளஸ் 18 68 மைனஸ் 1 67. இது 3 செத்தா 67, இது 4 செத்தா 130. இது 130 மைனஸ் 67, இது 63. சரிங்களா? இப்போது இது என்ன வரும்? இந்த டயகனல்ஸ் என்ன வரும் பார்த்துடலாமா? 63 ப்ளஸ் 65 62 எவ்வளோ? 125. 125 ப்ளஸ் 3 128. இந்த 3 செத்தா 128, 4 செத்தா 130. இங்கே 130 மைனஸ் 128, இது 2. சரிங்களா? இப்போது இங்கே என்ன வரும்? இந்த 4 செத்தா 130 வரணும் நமக்கு. ஸோ 62 ப்ளஸ் 19 எவ்வளோ? 62 ப்ளஸ் 20 82 மைனஸ் 1 81. 81 ப்ளஸ் 2 83. இந்த 3 செத்தா 83, 4 செத்தா 130. இது 130 மைனஸ் 83, இது 47. சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? இந்த 4 செத்தா 130 வரணும். 47 ப்ளஸ் 62 எவ்வளோ? 109. 109 ப்ளஸ் 4 எவ்வளோ? 113. இந்த 3 செத்தா 113, 4 செத்தா 130. இது 130 மைனஸ் 113, இது 17. சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? இந்த 4 செத்தா 130 அப்படியும் போடலாம், இந்த 4 செத்தா 130 அப்படியும் போடலாம். இங்கே பார்த்துங்க, 45 ப்ளஸ் 4 49, 49 ப்ளஸ் 17 49 ப்ளஸ் 7 56, 56 ப்ளஸ் 10 66. இதை 3 செத்தா 66, இதை 4 செத்தா 130, இது 130 மைனஸ் 66, இது 64. சரிங்களா? இப்போது இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த 4 செத்தா 130. சரிங்களா? இப்போது 61 ப்ளஸ் 3 எவ்வளோ? 64. 64 ப்ளஸ் 18 எவ்வளோ? 64 ப்ளஸ் 20 74, 84. 84 மைனஸ் 2 82. இந்த 3 செத்தா 82, இந்த 4 செத்தா 130, இது 130 மைனஸ் 82, இது 48. இது 48னா இங்கே என்ன வரும்? இந்த 2 செத்தா 49, இது 48. அப்போ இங்கே என்ன வரும்? 49 மைனஸ் 48 1. சரிங்களா? இப்போ நம்ம ஒரு பகுதி ரெண்டு பகுதி முழுமையாக தீர்வு கண்டுட்டோம். இப்போ நம்ம இந்த பகுதிக்கே போவோம். நம்ம இந்த பகுதியில் தீர்வு காண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இதை நம்ம தீர்வு காணலாம். ஸோ 49 ப்ளஸ் சரி 59 ப்ளஸ் 42 எவ்வளோ வரும்? 59 ப்ளஸ் 2 61, 61 ப்ளஸ் 40 101, 101 ப்ளஸ் 8 109. இந்த 3 செத்தா 109, இந்த 4 செத்தா 130, இது 130 மைனஸ் 109, இது 21. சரிங்களா? இன்றைக்கி இந்த மாயச்சதுரத்தை நம்ம இந்த அளவுக்கு தீர்வு கண்டிருக்கோம். இந்த தொடர்ச்சியை நம்ம அடுத்த வரக்கூடிய பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.